குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம மகேஸ்வரா தஸ்மகி ஸ்ரீ குருவே நமக. ஓம் போகநாதாய நமக. ஓம் போகநாதாய நமக. குருவே, நாவலையும் நெஞ்சிலையும் நின்று பேசி அருள்புரிவாய ஐயனே பரமேஸ்வரா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மனிதனும் கடவுளாகலாம். அந்த வாக்கியத்திலிருந்து நீங்கள் காலையில் எந்திரித்து நீராடி, அந்த 3 மணிக்கு எந்திரிச்சு நீராடி 4:30 மணிக்குள்ளேரே அந்த தியானத்தில் உட்காந்து மெது மெதுவாக மெது மெதுவாக மெது மெதுவாக மேலே ஏற்றணும். ஏற்றிட்டு இருக்கும்போது காலத்தில் சிலருக்கு பல எண்ணங்கள் தோன்றும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணணும். ஒரே இதை கட் பண்ணி உட்கார்ந்துடாதீங்க. ஒரு 20 நிமிஷம் உட்காரலாம். அந்த 20 நிமிஷம் உட்காரும்போது நீங்கள் யாதொரு சத்தமில்லாமல் அமைதியாக பூஜை அறையில் இருக்கலாம், மாடி மேலே இருக்கலாம், வெட்ட வழியில் உட்காரலாம். அதை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்துட்டு உட்கார்ந்துருக்கும்போது உங்கள் கண்களுக்கு பல மாதிரி தோட்டங்கள் தோன்றும். அப்போம்போது நம் தாய் தந்தைகளும் நம் தாத்தா பாட்டிகளையும் முன்னோர்களையும் நினச்சி அந்த இடத்துல உட்காரணும். உங்கள் குலதெய்வத்தை நினச்சி உட்காந்திங்கன்னா அந்த குருமந்திரம் இறங்கும்போது கண்களுக்கே தெரியும், ஒரு ஒளி வந்து இறங்கும். அப்போ சப்த நாடியில் ஒடுங்கி அந்த ஒளியை கேட்கும். கேட்கும்போது அதுதான் குருமந்திரம். மற்ற வெளியிருந்து வாங்கக்கூடிய மந்திரங்கள் எதுவுமே குருமந்திரம் அல்ல. அந்த அந்த இறங்கும்போது அந்த சப்தம் இறங்கும். அதுதான் நாத ஒளி. நாத ஒளிக்குள்ளே இருந்து தான் அந்த இறைவன் பேசுகிறார். அந்த பேசக்கூடியதான் அந்த நாத ஒளி. அந்த நாத ஒளியிலிருந்து நம்ம குடும்பம், நம்ம தாத்தா பாட்டி, பாட்டனார்கள், முப்பாட்டனார்கள், நம்ம குலதெய்வ வழிபாடுகள், இதுகளெல்லாம் கண்களுக்கு தோற்றமாகும். நீங்கள் போன ஜென்மத்திலிருந்து இந்த ஜென்மத்தில் பாதியில் விட்டிருந்தாலும் தொட்டகுறையா விட்டகுறையான்னு சொல்லுவாங்க. அது இருந்தால் தான் நான் சொல்லக்கூடிய வீடியோவை நீங்கள் கேட்டு பலன் பெற முடியும். இல்லாவிட்டால் இது வந்து என்னன்னு கூட புரியாது. நான் பேசக்கூடிய வார்த்தை கூட உங்களுக்கு தெரியாது. அந்த ஜென்மத்தினுடைய ஜென்மத்தினுடைய தொடர்பு இருந்தால் தான் இந்த சித்தனுடைய வார்த்தைகள் வந்து காதுக்கு ஒலிக்கும், அது வந்து கேட்கும். இதை நீங்கள் பண்ணிட்டு வர காலத்தில் குடும்பத்தில் எத்தனை சண்டை சச்சரவு இருந்தாலும் ஒதுங்கும். கணவன் மனைவி பிரிவினை இருந்தாலும் ஒன்று சேருங்கள். நீங்கள் மனசில் நினச்சதெல்லாம் நடக்கும். குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் இருக்கணும். வெள்ளி செவ்வாய்க்கு வீடு வாசல்கள் க்ளீன் பண்ணி விளக்கேற்றி வச்சு அந்த மாலை நேரத்தில் உட்காரலாம். மதியம் பூஜை செய்யலாம். சாயங்காலம் 6 மணிக்கு மேலேயும் பூஜை பண்ணலாம். நம்ம வசதிக்கேற்றபடியாக வந்தோம், வேலைக்கு போயிட்டு வந்தோம், குளித்தோம், விளக்கு பற்ற வச்சோம், அந்த இடத்துல ஒரு பாயோ ஒரு விருப்பானோ விரித்து உட்காந்து வடக்கு முகமாக திரும்பி நம்ம குருவை நினச்சி, குருதேவா சிவபெருமானே, எனக்கு வந்து நன்மையை செஞ்சு காட்டுறதுக்காக குருமந்திரம் எனக்கு வேணும், என் உடல் ஆரோக்கியம் வேணும், என் கைகால் சுகத்தை கொடுக்கணும், நான் நினைக்கக்கூடிய காலம் யாவும் வெற்றி அடையணும், இந்த காலத்தில் நீ வந்து எனக்கு ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி உக்காந்திங்கன்னா 4 மணிக்கு அல்ல 6 மணிக்கு 8 மணிக்கு 9 மணிக்கு நீங்கள் எப்போ வசதி இருக்குதோ அப்போ எல்லாம் நினைக்கலாம். அப்போ நினைக்கும் போது அந்த குருனுடைய சத்தம் வந்து காதுக்கு கேட்கும். கேட்கும்போது அந்த ஒலி கேட்டாலே போதும், தானாகவே உங்கள்கிட்ட இருக்க கஷ்டமெல்லாம் ஓடும். நீங்கள் எங்கேயும் போக வேண்டியதில்லை. நீங்கள் வந்துட்டு வேலைக்கு போகணும், நல்லா வேலை செய்யணும், உழைக்கணும், வீடு கட்டணும், வாசல் வாங்கணும், வாசல் கட்டணும், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கணும், தோட்டத்துறவுகள் வாங்கணும், எல்லாம் செய்யலாம். அது வந்து நியாயப்படியாக நியாய முறைப்படியாக செய்யணும். செஞ்சங்கனால் 7 7 தலைமுறையானாலும் அந்த சொத்து உழையாது. நம்ம கஷ்டப்பட்டது எங்கே கடலில் போட்டாலும் நம்ம கைக்கு வந்து சேரும். யாருக்கு பணம் கொடுத்துட்டாலும் அது கைக்கு வந்து சேரும். நம்மளுக்கு வந்து குடும்பங்கள் நல்லா விஸ்தானமாகும், செல்வம் பெருகும், குழந்தை குட்டிகள் நல்லா படிப்பு ஏறும், சொந்தம் பந்தங்கள் வீடு தேடி வருவாங்க. நல்ல தர்மம் தானங்க செய்யுங்க, நல்ல முறையாக இருங்க. தனக்கு வச்சு தானம் பண்ணு கணக்கில் கொஞ்சம் தர்மம் பண்ணணும் நம்ம சம்பாதிக்கக்கூடியதை. அப்புறம் தான் நம்மக்கிட்ட இருக்க கர்ம வினை அகலும். நம்ம கர்ம அகழ்ந்தாலேயும் நம்ம வந்து உடம்பு ஆரோக்கியம் வரும், செல்வம் வந்து சேரும். நல்ல முறையாக நம்ம சொந்தம் பந்தக்காரங்களை மதித்து மரியாதையோடு நடந்து கொள்வார்கள். நம்மளுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். நம்ம சபையேறி பேசினாலும் நம்ம பேச்சுக்கு ஒரு வன்மை கிடைக்கும், திடகாத்தம் கிடைக்கும், நல்ல சுறுசுறுப்பாக இருக்கலாம். இயக்கத்துக்கு உண்டான வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுக்கும் அந்த குருமந்திரம். நீங்கள் வந்துட்டு உங்கள் மனைவி மக்களோடு உட்காந்து இந்த காரியத்தை செய்யலாம். நீங்கள் எங்கே தேடி போக வேண்டியதில்லை, வீடு தேடி வந்துடுவாங்க சித்தர்கள். சித்தர் வழிபாடு தான் நம்ம வந்து பிதர்களுடைய வழிபாடுன்னு ஒன்று சென்று வரும். பிதர்களுடைய வழிபாடு இருந்தால் தான் சித்தர் வந்து அணுகுவாங்க. இதை நீங்கள் நல்ல முறையாக செஞ்சு இதை வந்து வெற்றி காங்கலாம். வெற்றி காங்கும்போது ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொன்றும் நடக்கும். ஒவ்வொரு படி என்பது மூலாதாரத்திலேருந்து மேலே ஏறி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சக்கரமாக ஏறி வரும்போது குடும்பங்கள் நல்லா சிறத்தோங்கி வரும். நீங்கள் வந்துட்டு ஒரே முட்டுக்கு மேலே ஏற்றுனீங்கன்னா தலை கண்ணுன்னு வெடிக்கும், வெடித்த மாதிரி இருக்கும். அது வந்து கணம் வெயிட் ஏறும். அப்போ தான் நான் சொன்ன மூலிகை எடுத்துகிட்டு வந்து ஆவி பிடிங்கள், நல்ல முறை ஆயிரும். நீங்கள் படிப்படியாக மேலே ஏற்றி கொண்டு வாங்கள். அந்த குருமந்திரம் ஒழிக்க ஒழிக்க குடும்பங்கள் சிறத்தோங்கி வரும். ஒரு அகலை பொருத்தி வச்சு வீட்டில் உட்காந்தா எப்படி ஒளி கிடைக்குதோ அது மாதிரி நம்மளுடைய குடும்பத்துக்கு குடும்ப தலைவன் வந்து அகல் விளக்கு மாதிரி எரிஞ்சாத்தான் அது வந்து குடும்ப ஜோதிமயமாகும். அந்த ஜோதிமயம் கண்ணுக்கு தெரியும். அந்த ஜோதிமயத்துக்குள் உங்கள் கண்களுக்குள்ளேயும் ஒரு லிங்கம் தோல் தோணும். அந்த லிங்கம் தோணும் போது நீங்கள் வந்துட்டு எதை நினைக்கிறோம் அந்த காரியத்தில் வந்து ஒரு 15 நாளுக்குள்ளே அது முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட பணம் கேட்க போகிறீங்கனால் அந்த ஆள் வீட்டில் இருப்பார், வெளியே போயிருக்கிறாரு, நம்ம 10 நிமிஷம் கழித்து போகலாம்னு சொல்லி போகலாம். அதுதான் குருமந்திரத்தினுடைய வேலை. இந்த குருமந்திரத்தை வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது, ஏறி வச்சாலும் எட்டாது. அதை வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். ஒரு மண், ஒரு பூமி இருக்குது, உழுகிறோம், பயிர் செய்கிறோம், களை எடுக்கிறோம், பருவம் வரும்போது அறுவடை பண்ணுறோம், அது வீடு கொண்டு வந்து சேர்க்கிறோம், நம்ம மனைவி மக்கள் சந்தோஷமாக இருக்காங்க. அது மாதிரி தான் இதனுடைய தியானம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொண்டு வந்தால் தான் இது ஆகும். விவசாயம் போல தான் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளும். நம்ம ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், தொழிலை பார்க்குறோம், செய்கிறோம், நம்ம வேலையை வந்து பார்க்குறோம். அதில் வந்து நம்ம பேச்சுக்கு அங்கே வந்துட்டு மேலிடத்துக்காரங்கெல்லாம் அந்த உங்களை வந்து குறை சொல்ல மாட்டாங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு அங்கே மதிப்பு மரியாதை கிடைக்கும். எல்லாமே செல்வாக்கும் கைகூடி வரும். நீங்கள் இந்த குருமந்திரத்தை பிடிக்கக்கூடிய வழி பண்ணுங்கள். உங்கள் சீரும் சிறப்புமாக நல்ல முறையாக இருப்புங்கள். இதை வந்துட்டு இந்த குருமந்திரத்தை அணுகுங்கள். தாய் தகப்பனை மதியுங்கள். தாத்தா பாட்டுகள் இருந்தால் அவங்களுக்கு கவனிங்கள். நீங்கள் சின்ன தர்மம் பண்ணுங்கள். குடும்பம் நல்லா சிறப்பாங்க இருக்கும். கர்ம வினை அகலும். கைகால் சுகத்தை கொடுப்பாங்க. குருமந்திரம் வந்துட்டு குருமந்திரம் இருந்தால் நம்ம வீட்டில் வந்து ஒரு சாவி இருந்தால் ஒரு பூட்டை திறக்கிற மாதிரி தான் குருமந்திரம். அது மாதிரி வீடு திறந்தால் தான் நம்மளுக்கு வந்து வீடு திறந்தால் தான் உள்ளேருந்து வெளிச்சம் கிடைக்கும். அது மாதிரி தான் உங்கள்கிட்ட இருக்க குருமந்திரத்தை வச்சு உங்களுடைய வீட்டை திறங்கள், பூர்வீக புண்ணிய வீட்டை திறங்கள், உங்களுக்கு அனைத்துமே வந்து கிடைக்கும். இது சப்த நாடிகளுக்குள்ளே தான் ஒடுங்கி இருக்கிறது. இது 10 வாயுக்குள்ளே ஒடுங்கி இருக்கிறது. அதை எழுப்ப பாருங்கள். அது எழுப்பினாலே உங்களுக்கு கைகால் சுகம் கிடைக்கும். நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. ஒரு இடத்துக்கு போகிறோம்னாலும் அந்த இடத்துல வெற்றி கொண்டு வருவீங்கள். குருமந்திரம் இருந்தால் எந்த ஒரு சமயம் இல்லாமல் செண்டு மாதிரி எங்கே போனாலும் பறந்து போய் வரலாம். இதுக்கு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் நான் சொல்லித் தருகிறேன். அது மாதிரி உட்கார்ந்து வாருங்கள், நல்ல முறையாக இருக்கும். தியானம் பண்ணும்போது கீழே ஏதோ ஒரு பாயோ துணியோ அது வேஷ்டியோ துண்டோ விரித்து உட்காருங்கள். வெறுந்தடியில் உட்காந்துடாதீங்கள். பூமாதேவி இழுத்துக்குவாங்க, என்ன சக்தி கம்மியாயிரும். நாங்கள் சொன்னபடியே செய்யுங்கள். இன்னும் சில வழிமுறைகள்லாம் இருக்குது. நீங்கள் வேண்டியது அளவு சாப்பிடுங்க, எது வேணுமோ சாப்பிடுங்க, செய்யுங்க. உங்களுக்கே குருமந்திரம் ஏற ஏற உங்கள்கிட்ட இருக்க கஷ்ட காலமெல்லாம் ஒதுங்க ஒதுங்க நீங்களே பரிசுத்தமான ஆளுகாக இருங்க. நீங்கள் எதை காட்டாலும் வான்னு சாப்பிடக்குவான்னு மனசு வராது. எங்கே எவ்வளோ தூரம் சென்று வந்தாலும் தனி தாகம் எடுக்காது, பசி எடுக்காது, நல்ல முறையாக இருக்கும். நீங்கள் அப்பயே ஒழுக்க நெருக்கி வந்துடுச்சு நம்ம உடம்பு அப்படிம்போது எங்கே போய் உட்காந்தாலும் சிவசிவான்னு என்று நிம்மதியாக இருக்கலாம். இந்த குரு மந்திரம் கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படணும். மெது மெதுவாக மெது மெதுவாக மெது மெதுவாக ஏற்றணும். ஏற்றிட்டிங்கனால் அது வந்து சரஸ்வராமத்தில் அடையும் போது உங்களுக்கு அனைத்து காரியமும் சித்தியாகும், வெற்றி கிடைக்கும், முத்தியும் கிடைக்கும். இதுதான் குருமந்திரத்தினுடைய ரகசியம். இந்த ரகசியத்தை தெரிஞ்சவங்க யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க ஐயா. நான் வந்து சொல்கிறேன்னு சொன்னால் நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும். அந்த பெரியவங்க மூத்தவர்கள் சொன்ன மாதிரியே நான் எனக்கு கிடைச்சதே உங்களுக்கு நான் சொல்லுறேன். இதை வச்சு பலன் பெற்று போங்கள். சில வார்த்தைகளும் இருக்கிறது, அந்த வார்த்தையை சொல்ல முடியாத வார்த்தைகளும் இருக்கிறது. அது தனிமுறையாக வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், காலங்கள் ஆகட்டும். இந்த குரு மந்திரத்தை சொல்லி மேலே சரசநாமம் ஏற்றி பாருங்கள். அந்த சப்தம் கிடைக்கும்போது என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். சிவசிவா சிவசிவா நாராயணா. இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சொன்னால் தான் இது வந்துட்டு நான் மீண்டும் மீண்டும் போடுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் கிடைக்கும். வார வாரம் வீடியோ போடுறேன், நீங்கள் பார்த்து பலன் பெறுங்க.